திராவிட இயற்கையத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சி டாக்டர் அம்மா அவர்கள் வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் சமுதாயம் நிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் பொன்மனச்சமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு அறிவு ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்று இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்றங்களும் நம்முடைய மாபெரும் இயக்கத்தினை புரட்சி தலைவர் அவருடைய மறைவுக்கு பின்னால் இருபத்தி எட்டு ஆண்டு காலம் நம்முடைய இயக்கத்திற்கு வந்த வேதனைகள் சோதனைகள் இந்த இயக்கத்தினை அளித்திட வேண்டும் ஒழித்து விட வேண்டும் என்று எதிர்கட்சிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு நமக்கு சொந்த தந்த வேதனைகள் அம்மா அவர்கள் தாங்கி அதனை எதிர்கொண்டு இன்றைக்கு ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எங்கு கோட்டையாக அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் இன்றைக்கு நம்முடைய கையில் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை மாண்பு அவர்கள் தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் பத்தாண்டு காலம் தமிழகத்தினுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சியாக நாடு ஓட்டுகின்ற நல்லாட்சியை நடத்தி மிகு அம்மா அவர்களும் தொடர்ந்து பதினாறு பதினேழு ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாநில மக்களிருந்து பெறுகின்ற நிதியை மீண்டும் மக்களுக்கு எடுத்துச் செல்கின்ற பொழுது நல்ல பல திட்டங்களாகவும் வாழ்க்கையின் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் ஏழை எளிய மக்களுடைய சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்காகவும் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத நிதியை ஏழை எளிய மக்களுக்காக மட்டும் தந்து இன்றைக்கு இந்தியாவிலே தலை முதலமைச்சராக மக்களின் முதலமைச்சராக மக்களால் நான் மக்களுக்காகவே நான் எனக்கென்று யாரும் இல்லை தாய் இல்லை தந்தை இல்லை அண்ணன் இல்லை அக்கா இல்லை உறவுகள் யாருமே இல்லை என்னுடைய உறவுகளெல்லாம் எல்லாம் மக்களாகி நீங்கள் தான் என்று மாண்பு அம்மா அவர்கள் மக்களாட்சியின் தத்துவப்படி மக்களாட்சியை நடாத்தி காட்டினார்கள் எவ்வாறு அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் புரட்சி அம்மா அம்மாவர்கள் காலத்திலும் மக்கள் இயக்கமாக இந்த இயக்கம் வீர நடை போட்டதோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியிலும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலும் மக்களாட்சியாகத்தான் இந்த ஆட்சி வீரியினரை போட்டதோ இன்றைக்கு நிலைமை மாறுபட்டிருக்கிறது எந்த நோக்கத்திற்காக அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்றங்களும் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கைக்குள் பிடிக்குள் இயக்கம் சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணாதோட முன்னேற்றங்களும் இந்த மாபெரும் இயக்கம் உருவானது அதன் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தனிப்பட்ட ஒரு குடும்பத்திற்குள் சென்று விட மாட்டேன் அதற்கு நான் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தினை மக்கள் இயக்கமாக நடத்தினார்களோ அதே போலதான் என்னுடைய காலத்திலும் எனக்கு பின்னாலே நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாகத்தான் இருக்கும் என்றுதான் அம்மா அவர்கள் நம்மளை வழிநடத்தி சென்றார்கள் இன்றைக்கு நிலைமை தலைகளாக மாறியிருக்கிறது ஒரு தனிப்பட்ட குடும்பம் கட்சியையும் ஆட்சியும் கபலீகரம் செய்கின்ற ஒரு அசாதாரணமான சூழலை இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தில் ஏற்பட்டிருக்கின்றது தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது நம்முடைய இயக்கத்தையும் கட்சியும் ஒரு குடும்பத்திலிருந்து அந்த பிடிக்கிலிருந்து வெளியே கொண்டு வந்து மீண்டும் மக்கள் இயக்கமாகவும் மக்களாட்சியின்படி தான் நம்முடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த தர்ம யுத்தத்தினை தொடங்கினோம் இந்த தர்ம யுத்தத்தினை தொடக்கம் மாண்பு அம்மாவுடைய சாவில் இருக்கின்ற மர்மம் எழுபத்தைந்து நாள் மாண்பு அம்மா அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்கள் சிகிச்சை பெற்ற பொழுது யாரையும் உள்ளே சென்று பார்க்க விடவில்லை தினந்தோறும் நாங்கள் காலையில் செல்வோம் வரை அங்கேதான் இருப்போம் வருவோம் ஒரு தடவை கூட எங்களை பார்க்க அவர்கள் அனுமதிக்கவில்லை தொடர்ந்து மாண்பு அம்மா அவர்கள் சிகிச்சை பெறுகின்ற சூழலில் இருக்கின்றார்களே மாண்பு அம்மாவர்களுக்கு என்னதான் அப்படி சிக்கலான வியாதி இருக்கிறது வெளிநாடுகளுக்கு சென்று லண்டன் அல்லது அமெரிக்கா சென்று வைத்தியம் செய்து நாம் அம்மா அவர்களை நாம் உயிரோடு பார்க்க வேண்டும் என்ற என்ற எண்ணத்தோடு பல முறை அவர்களை மண்டாடினோம் வெளிநாடுகளுக்கு சென்று அம்மா அம்மாவர்களை வைத்தியம் செய்யலாம் என்று அவர்கள் அதை காது கொடுத்து கூட கேட்கவில்லை இன்றைக்கு மாண்பு அம்மாவர்கள் மரணம் அடைகின்ற அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நாலரை மணிக்கெல்லாம் அவர்கள் மரணம் மரணமடைந்து விட்டார்கள் என்ற செய்தி நான் ஆறரை ஆறரை முக்காலுக்கு வீட்டில் இருக்கும்போது என்னிடம் தெரிவிக்கப்பட்டது உடனடியாக நான் மருத்துவமனைக்கு சென்றேன் அம்மா அவர்கள் காலமாகி விட்டார்களாமையே என்று சொன்னபொழுது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை உறுதி செய்யப்படவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு நாளத்தை நாலத்துக்கு பதினோரு பதினொரை மணி வரைக்கும் நேரத்தை கடத்தி பதினொன்று மணிக்கு காலமாக்கிவிட்டார் என்ற செய்தியைத்தான் அவர்கள் எங்களுக்கு தந்தார்கள் அதற்கு முன்னால் இந்த எழுபத்தி ஐந்து நாளும் என்ன மாண்பு அம்மாவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது மாண்பு மரணம் மரணமடைந்த அன்று கூட இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது இரண்டு தினங்களுக்கு முன்னால் அரசனுடைய செயலர் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் மாண்பு அம்மா அவர்கள் மரணம் எட்டுகிற சூழல் இருக்கிறது என்று எங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தினார்கள் என்று எந்த செய்தியும் என்னை பொறுத்தவரை என்னிடம் தெரிவிக்கவில்லை இவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்ட அரசு செயலாளர் வாபஸ் பெறவில்லை என்றால் அவர் மீது நான் நீதிமன்றத்தில் உறுதியாக வழக்கு தொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொரு செய்தி நாலு நாளுக்கு முன்னால் ஒரு செய்தி விஜயபாஸ்கர் அவர் ஆல்ரவுண்டு பிளேயர் அவர் ஆல்ரவுண்டு பிளேயருங்க அவரோட கையால் அந்த ரெண்டாவது ஃப்ளோரில் மாண்முகம் அம்மா இருந்தாங்கல்ல ரெண்டாவது ஃப்ளோரில் ஏழு பேர் அவர் கையால் போட்டு வச்சிருந்தார் அந்த ரெண்டாவது ஃப்ளோர் இருந்து கடைசி வரைக்கும் ஆளுக்கு ஒரு நோட்டு வச்சுருப்பானுங்க பேனாக வச்சுருப்பாங்க யார் வந்தாலும் பண்டிகில் வந்தார் இத்தனை மணிக்கு வந்தார் எங்கே சென்றார் உட்காந்தார் எழுந்தார் டீ சாப்பிட்டார் யாரோட பேசினார் இப்படி என்னை போல் அன்றைக்கி வர்றவங்க இருபத்தி நாலு நேரமும் குறிப்படுத்தக்கூடிய விஜயபாஸ்கிட்ட கொடுக்குறது அவனுக்கு வேலை அது ஏழு பேருக்கு என்னை பார்த்தோன்னே வந்து அந்த அந்த நோட்டுகளை பாக்கெட்லாம் உள்ளே போடுக்குருவானுங்க அப்புறம் மனப்படமாக வந்து என்ன இப்போ இத்தனை பேர் அங்கங்கே அங்கங்கே முக்கில் இருக்கிறாங்க இவங்களை ஆஸ்பத்திரி நான் ஒரு நான் பத்து நாள் பார்த்தேன் பார்த்த முகமே டெய்லி இன்ன்கிட்டே இருக்காங்களே ஒரு வேலையும் செய்கிறதில்ல இவங்க ஆஸ்பத்திரி வேலையும் இல்லை ஆஃபீஸ் வேலையும் செய்கிறது இல்லை பார்த்து அப்புறம் கேட்கும்போது விஜயபாஸ்கர் அங்கங்கே ஆளை நிப்பாட்டி வச்சுருக்காரு அப்படின்னாங்க அந்த விஜய அந்த வா அந்த விஜயபாஸ்கர் சொல்கிறாரு விஜயபாஸ்கர் என்ன சொல்கிறாருன்னா நீதி விசாரணைக்கு அமைத்தால் முதலில் பன்னீர் செலவைத்து தான் விசாரிக்க வேண்டி வரும் என்று சொல்கிறார் நான் தானப்பா சொல்கிறேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி நான் தானே சொல்கிறேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி நீதி விசாரணை வேண்டும் என்று அதுவும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சிபிஐ விசாரணை வந்தால் தான் அந்த மர்ம மரணத்தில் இருக்கின்ற புதைந்து இருக்கின்ற உண்மைகள் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும் வரட்டும் முதல்ல என்னைய விசாரிக்கட்டும் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்றேன் ஆனா நீதி விசாரணை நடந்து உண்மையிலேயே நிலைமை வந்தா யார் முதல் குற்றவாள விஜயபாஸ்கர் தான் அம்மா அவர்கள் இன்றைக்கு திருமதி சசிகலா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக முதலமைச்சராகவும் இந்த கழகத்தையினுடைய கழகத்தையும் நம்முடைய இயக்கத்தையும் ஆட்சியும் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு செய்த சூழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா அவர்கள் ஒரு அறிவிப்பு விளையாடிறார்கள் எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினொன்றாம் மாதம் அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முக்கிய அறிவிப்பு திருமதி வி கே சசிகலா கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு மா நடராஜன் திவாகர் டிடிவி தினகரன் வி பாஸ்கரன் வி என் சுதாகரன் டாக்டர் எஸ் வெங்கடேஷ் எம் ராமச்சந்திரன் ராவணன் மோகன் அடையாறு குலோத்துங்கன் ராஜராஜன் டிவி மகாதேவன் தங்கமணி ஆகியோர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார்கள் கழக உடன்பிறப்புகள் யாரும் இவர்களுடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்முக அவர்கள் கையப்ப மட்டும் வருதுங்க மீண்டும் மாண்முக அவர்கள் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நாலு மாதம் மாண்பு அம்மா அவர்கள் மீண்டும் ஒரு அறிவிப்பு வர்றாங்க என்ன அறிவிப்புனா அதுக்கு முன்னால் இந்த அம்மா நீக்கி வச்ச பிறகு நாலு மாதம் கழிச்சு திருமதி சசிகலா வந்து மான்மிக அம்மாவுக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதுகிறாங்க அந்த மன்னிப்பு கடிதத்தில் அந்த சாரத்தை நான் அப்படியே படிக்கிறேன் கேளுங்க முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அக்காவுக்கே எதி அக்காவுக்கே எதிரான சில சதி திட்டங்களும் தீட்டப்பட்டன என்பதை என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சிலர் நான் அக்காவுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்ததை அடிப்படையாக வைத்து எனது பெயரை தவறாக பயன்படுத்தி சில விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட்டனர் என்பதையும் அதனால் கட்சிக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டன என்பதையும் அவர்களின் தவறான நடவடிக்கைகளால் பல குழப்பங்கள் உண்டாக்கப்பட்டன என்பதையும் கழகத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டது என்பதையும் அக்காவுக்கே எதிரான சில சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன என்பதையும் இதனால் நீங்கள் நோட் பண்ணிக்கணும் அக்காவுக்கே எதிரான சில சதித்திட்டங்களும் தீட்டப்பட்டன என்பதையும் அறிந்தபோது நான் பெரிதும் அதிர்ச்சியுற்றேன் மிகுந்த வேதனை அடைந்தேன் இவையெல்லாம் எனக்கு தெரியாமல் நடந்தவை என்பதுதான் உண்மை என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு அக்காவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம் அக்காவுக்கு துரோகம் புரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எனக்கும் வேண்டாதவர்கள்தான் நல்லா கேட்டுங்க இவ்வாறு அக்காவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு அவருக்கு துரோகம் புரிந்தவர்களுடனான தொடர்புகளை நான் துண்டித்து விட்டேன் நல்லா கேட்டுங்க இப்போ யார் யார் பக்கத்தில் இருக்காங்க அக்காவுக்கு துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் இனிமேல் அவர்களுடன் எனக்கு எவ்வித ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்னை பொறுத்தவரை அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றோ அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றோ கட்சியில் பெரிய பொறுப்பு வைக்க என்றோ சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்றோ அமைச்சர் பதவியை அடைய வேண்டும் என்றோ ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்றோ எனக்கு துளியும் ஆசையில்லை பொது வாழ்வில் பங்கு பெற வேண்டுமென்ற விருப்பமே எனக்கு இல்லை அக்காவுக்கு உண்மையான தங்கையாக இருக்கவே நான் விரும்புகிறேன் என் வாழ்க்கையை ஏற்கனவே அக்காவுக்கு அர்ப்பணித்து விட்டேன் இனியும் எனக்கென வாழாமல் அக்காவுக்காக என்னால் என்ற அளவுக்கு பணி செய்து அக்காவுக்கு உதவியாக இருக்கவே நான் விரும்புகிறேன் என்று சசிகலா கைப்பட எழுதி அம்மாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க இது தாங்க இது லெட்ரு இந்த லெட்ருக்கு பின்னால் இப்போ நடந்துகிட்டு இருக்கெல்லாம் என்ன நடக்கிறது எவ்வளோ பெரிய துரோகம் நடந்துகிட்டுருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க அதுக்கு பின்னால் அம்மா வந்து இன்னொரு அறிக்கை வர்றாங்க இவங்களுக்கு கன்னி மன்னிப்பு கடிதம் கொடுத்த பிறகு அதில் ஒரு அறிவு போகிறது முக்கிய அறிவிப்பு மாண்மக அம்மா அவர்களால் திருமதி வி கே சசிகலா அவர்கள் எனக்கு ஒரு கடிதம் அனுப்பி உள்ளார் அதே பொருள் கொண்ட ஒரு அறிக்கையினும் அவர் வெளியிட்டுள்ளார் இந்த அறிக்கை வெளியே வந்துருச்சு நான் படித்தார் திருமதி வி கே சசிகலா அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தினை நான் ஏற்றுக்கொள்கிறேன் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் அவருக்கு மட்டும் ரத்து செய்யப்படுகிறது மன்மக அம்மா அவர்கள் அறிவிப்பு அதே சமயம் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திரு மா நடராஜன் திரு திவாகர் திரு டி டி தினகரன் திரு வி பாஸ்கரன் திரு வி என் சுதாகரன் டாக்டர் எஸ் வெங்கடேஷ் திரு எம் ராமச்சந்திரன் திரு ராவணன் அடையாறு மோகன் திரு குலோத்தங்கன் திரு ராஜராஜன் திரு டிவி மகாதேவன் திரு தங்கமணி ஆகியோர் மீதும் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திரு பெருமாள் எம் பழனிவேல் ஆகியோர் மீதும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று திரு தோட்டக்கல்வி கிருஷ்ணமூர்த்தி திருமதி சந்தானலட்சுமி சுந்தரவதனம் திரு சுந்தர திரு சுந்தரவதனம் மற்றும் திருமதி வைஜெயந்தி மாலா ஆகியோர் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் எந்த மாற்றமும் இல்லை அந்த நடவடிக்கை அப்படியே தொடரும் சொல்லிட்டு எனவே கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எவ்வித தொடரும் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அம்மா அவர்கள் அறிக்கை விட்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அறிக்கை விட்டதோடு மட்டுமல்லாமல் எல்லா அமைச்சர்களையும் தலைமை கலை நிர்வாகிகளையும் எங்களையெல்லாம் கூப்பிட்டு சசிகலா மட்டும்தான் நான் உள்ளே அனுமிச்சிருக்கேன் வீட்டுக்குள்ளே எனக்கு உதவியாத்தேன் அவங்க எந்த அரசியலில் ஈடுபட மாட்டாங்க யாரும் அவரோடு பேசக்கூடாது பேசுவதற்கு முயற்சியும் செய்யக்கூடாது ஆனால் நான் என்னால் நீக்கி வைக்கப்பட்டவர்கள் அந்த பட்டியல் நான் வச்சேன் அவங்க அவங்க குடும்பத்தில் யாரு கூடயும் நீங்கள் பேசக்கூடாது பேசினால் உங்களை நான் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கி விடுவேன் என்று மான்மிக அம்மா அவர்கள் சொல்லிவிட்டு நான் உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் குடும்பத்தில் யாரையும் என் வீட்டின் உள்ளே நுழைய விட மாட்டேன் என்று மான்மிகு அவர்கள் எங்களிடம் சொன்னார்கள் எல்லா அமைச்சருக்கும் தெரியும் தலைமை கழக நிர்வாகிக்கும் தெரியும் இதுதான் உண்மை நடந்ததுங்க ரெண்டாயிரத்தி பன்னிலருந்து ரெண்டாயிரத்தி அம்மா அவர்கள் மருத்துவமனை வைக்க வர வரைக்கும் நான் சசியோட பேசுனதே இல்லை அவங்க ஆஸ்பத்திரிக்கு வந்து இருபத்தி நாள் கழித்து ஆஸ்பத்திரிலேருந்து வெளியே வரும்போது ஒரு தடவை பார்த்தாங்க நல்லா இருக்காங்க அம்மான்னு சரிங்க அப்படின்ட்டு தான் போயிட்டு இருந்துச்சு இதுதான் நடந்த உண்மை ஆக அரசியலில் ஈடுபட மாட்டேன் அக்காவுக்கு சில பேர் சதி திட்டம் தீட்டினார்கள் என்று சொன்னார்களே அந்த சதி திட்டம் என்ன என்ன சதி திட்டம் கட்சியும் ஆட்சியும் தங்கள் குடும்பத்துக்குள் கொண்டு வருகின்ற சதித்திட்டம் அந்த சதித்திட்டம் தெரிந்தபோதுதான் மாண்புக அவர்கள் இவர்களை எல்லாம் தங்கள் இல்லத்திலிருந்து வெளியேற்றினார்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இவர்கள் மட்டும் உள்ளே வந்தார்கள் ஆனால் அந்த சதி திட்டம் தொடர்ந்து இப்பொழுது அது நிறைவேறக்கின்றதான் இன்றைக்கு நடந்திருக்கின்ற ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணாதரோடு முன்னேற்ற கிளம்ப மாபெரும் இயக்கத்தினை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட நம்முடைய இயக்கம் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட நம்முடைய இயக்கம் இன்றைக்கு காப்பாற்றப்படுகின்ற காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நிலையில் தான் இந்த தர்ம யுத்தம் இப்பொழுது நம்மால் தொடங்கப்பட்டிருக்கிறது இந்த தர்ம யுத்தம் இயக்கத்தையும் இன்னைக்கு கட்சியில் சசிகலாவுடைய பினாமியாக உட்கார்ந்து இருக்கின்றார் நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி அந்த நூற்றி இருபது இருபத்தி ரெண்டு தான் அவங்களுக்கு ஏழரை கோடி தமிழ் மக்களும் இன்னைக்கு நம்மோடதான் இருக்கிறாங்க இதைத்தான் சொன்ன சட்டமன்ற பேரவைத் தலைவர் ஐயா அவங்களை விடுங்க பதினஞ்சு நாள் அங்கே வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க அவங்களாம் கூவாத்தூர் எம்எல்ஏ அது அவங்கவுங்களாம் அவங்க ஊரு தொகுதிக்கு அனுப்பிச்சி விடுங்க ஒரு மூணு நாள் போய் அந்த தொகுதி மக்களை சந்திச்சு என்னன்னு கேட்டு வரணும் கருத்து கேட்டு வந்து ஒரு ஓட்டு போடட்டும் முடியாதுன்னா சரி விடு விடுங்க ரகசிய வாக்கெடுப்புனால் நடத்துங்கன்னா அதுக்கு முடியாதுன்னார் இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்க இப்போ இந்த ஆட்சி வந்து பினாமி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த பினாமி ஆட்சியில் இன்று யார் கைக்குள்ள இருக்கு யார் நடத்துகிறா ஆனால் மக்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க ஆக இந்த உரிய நீதி விசாரணை வந்தால் வந்தால் மட்டுமே மான்மிகு அம்மாவுடைய மர்ம மரணத்தினுடைய முடிச்சு அவிழ்க்கப்படும் என்பதற்காகத்தான் இந்த முதல் படி நம்முடைய உண்ணாவிரத அற போராட்டம் நீதி விசாரணை வரும் வரை நம்முடைய போராட்டம் தொடரும் நம்முடைய கட்சியை திருமதி சசிகலா அவருடைய குடியிலிருந்து மீட்கவும் நமது ஆட்சியை சசிகலாவுடைய குடும்பத்திலிருந்து மீட்க வரை இந்த தர்ம யுத்தம் ஓயாது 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 தொடரும் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் நாம் சந்திப்பதற்கு தயாராகவே நாங்கள் இருக்கிறோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கம் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாகத்தான் வளரும் மக்கள் ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருக்கும் என்ற சபதத்தினை நாம் ஏற்கும் இன்று முதல் அந்த லட்சியத்தை அடைவோம் அனைவரும் ஒன்று கூடுவோம் உழைப்போம் வெற்றி அடைவோம் என்பதை கூறி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்